எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சிம்பிளான அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியான tiffin recipe தான் பார்க்க போகிறோம். உங்ககிட்ட மாவே இல்லைனாலும் சரி, புளிச்ச மாவு இருந்தாலும் சரி, அவசியம் இதை செஞ்சு பாருங்கள். அரை கப் முழு பச்சை பயிரை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி தண்ணியில் ஒரு நாலு மணிலேருந்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. உங்ககிட்ட முழு பச்சை பயிறு இல்லைன்னா குழம்புக்கு போடுவோம்ல பாசிப்பருப்பு, அது இருந்தாலும் இதே மாதிரி நீங்கள் ஊற வச்சு செஞ்சுக்கலாம். அதுவும் இதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போது இந்த தண்ணியில் ஒரு மூணுலேருந்து நாலு காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி போட்டு எடுத்தாலே போதும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சுருக்கிற இந்த முழு பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். இது கூட நாம் எடுத்து வச்சுருக்கிற அந்த மூணு காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கலாம். ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூடவே நல்லா ரெண்டு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மல்லி புதினா இலைகள் இருந்தால் அதை கூட நீங்கள் தாராளமாக இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. அடுத்து இது கூடவே நான் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இது செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லது. கூடவே தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ இது திக்காக இருக்குது, அதனால் நம்ம மிக்சியை கழ மிக்சி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணியை கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா எப்போவுமே பருப்பு சேர்க்கும்போது கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்தோன்னா கேஸ்ட்ரபிள் இருக்காது, அதுக்காக தான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட dosa மாவு ரெடி. நீங்கள் இப்படியேவும் dosa ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட புளிச்சு போன dosa மாவு இருந்துச்சுன்னா அதில் ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டு நாம் அரைச்சி வச்சுருக்கிற இந்த முழு பச்சைப்பயிறு மாவை ஒரு ரெண்டு கரண்டி எடுத்து கலந்து விட்டுட்டு dosa ஊற்றிங்கன்னா புளிப்பே இருக்காது, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிக்கலாம். கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக தேய்ச்சி விட்டுருங்க. இது ஓரத்தில் நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துட்டு மூடி போட்டுருங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா முருகலாக இருக்குன்னு. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கிறிஸ்பியான dosa தயார்.
இது வந்து புளிச்ச மாவில் செஞ்சது. இப்போ பாருங்கள், அதே கல்லை தடவிட்டு இப்போ நாம் அப்படியே எதுவுமே கலக்காமல் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பச்சை பயிர் மாவையே நான் அப்படியே ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இதுவுமே சூப்பராக இருக்கும். இது நான் மொத்தமாகவே ஊற்றிருக்கேன். இதையும் அதே மாதிரி தான் வெந்ததும் நல்லா திருப்பி போட்டுட்டு எடுத்தோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சுவையான பச்சை பயிர் தோசை தயார். வாரத்தில் ஒரு நாள் இல்லை ரெண்டு முறை அவசியம் இதை வளர்கிற குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. இது கூடவே நான் வந்து தொட்டுக்கிறதுக்காக தக்காளி தொக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.